புத்தகம் அறிவோம் பக்கத்துல முனகலாய் கேட்கும் பிளிரலோசை என்கிற புத்தகத்தை குறித்து தான் உங்களோட பகிர்ந்து போறேன். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து யானையை குறித்து பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு. யானை நம்மளோட பேசுற மாதிரி, உரையாடுற மாதிரி, தன்னோட வலிகளை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு கவிதை தொகுப்பு இந்த கவிதை தொகுப்பு. வழக்கமா நம்ம கேட்ட கவிதை தொகுப்புல எப்படி இருக்குன்னா, அப்பா அம்மா கவிதை இருக்கும், காதலிக்கு காதலன் எழுதுற கவிதை மாதிரி இருக்கும், நண்பர்களுக்கு கவிதை இருக்கும். அந்த மாதிரி வந்து வித்தியாசமான நிறைய கவிதைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். முதல் முறையா வந்து முழுக்க இந்த தொகுப்பு முழுக்க யானையை குறித்தே வந்து எழுதியிருக்காரு கவிஞர் அவர்கள், கோ தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப சிறப்பான ஒரு கவிதை. இந்த கவிதையை வந்து வாங்கி படிச்சு பாருங்க. உள்ளபடியே வந்து ஒரு யானையோட வலிகள் என்னென்ன அப்படின்றத வந்து அவ்வளோ அற்புதமா வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது இவரு ஒரு விலங்கை குறித்து பேசும்போதே தெரியுது இன்னொரு உயிரினத்து மேல எவ்வளவு அன்பை வச்சிருக்காரு, அதோட வலிகளை எப்படிலாம் உணர்ந்திருக்காருங்கிறத ஒட்டுமொத்த கவிதை தொகுப்பா வந்து இதுல உணர்த்திருக்காரு. எனக்கு நிறைய கவிதைகள் வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஒரு யானை வந்து நம்மளோட பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கவிதைகள் வந்து பேசியிருக்காரு. நம்ம வழக்கமா வந்து செய்திகளை படிப்போம்ல, யானை ஊருக்குள் புகுந்து அட்டகாசம், வாழைத்தோப்பை நாசம் செய்தது அப்படின்ற செய்திலாம் வந்து படிச்சிருப்போம்ல, அதனை ஒட்டிய ஒரு கவிதை இது. தொலைந்த காட்டை தேடிக்கொண்டே செல்கிறேன் நகரத்திற்குள், தொலைந்த காட்டை தேடிக்கொண்டே செல்கிறேன் நகரத்திற்குள் அப்படின்ற கவிதை வந்து எழுதியிருக்காரு. அதாவது அவர் யானை தொலைத்த காட்டை வந்து தேடி போகும்போது இந்த மாதிரி ஊருக்குள்ள போறான்னு நினைச்சிருக்காங்க. நீங்க தாண்டா ஊருக்குள்ள போய் ஊரை தாண்டா காட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து யானை வந்து சிந்திக்கிற மாதிரியான ஒரு கவிதை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு கவிதைங்க. இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதையா நான் பாக்குறேன். இதுல யானை ஊருக்குள் புகுந்த அட்டகாசம், வாழைத்தோப்பு, இது எதோ வந்து கவிதை நான் வந்து நிறைய செய்திகள் வந்து பார்ப்போம். அந்த செய்திகளுக்கெல்லாம் வந்து இந்த கவிதை வந்து அவ்வளவு அற்புதமா வந்து வெளிக்காட்டுது. மறுபடியும் ஒரு சொல்ற பாருங்க, தொலைந்த காட்டை தேடிக்கொண்டே செல்கிறேன் நகரத்திற்குள் என்கிற ஒரு கவிதை வந்து ரொம்ப அற்புதமான கவிதை. அடுத்த கவிதை பாருங்க, இருந்தாலும் ஆயிரம் இறந்தாலும் ஆயிரம் பொன் யாருக்கு. அதான் நம்ம சொல்லுவோம்ல, இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம் இறந்தாலும் ஆயிரம் அப்படின்ற மாதிரி யானை பத்தி சொல்லுவோம்ல. அப்ப கடைசியா ஒரு கேள்வி கூட முடிக்கிறாரு, பொன் யாருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை ரொம்ப அற்புதமா வந்து எழுதியிருப்பாரு. இன்னும் ஒரு கவிதை உங்களோட வாசிக்கிறேன். மொத்த மொத்தமா வந்து வாசிச்சிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு கவிதைங்க, ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கக்கூடிய கவிதை. வளர்ந்து நிற்கும் காடு என் கழிவின் குழந்தை. பாருங்க, ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. யானையோட சாணத்திலிருந்து நிறைய விதைகள் கிடைக்கும், அந்த விதைகள் மூலமா வளர்ந்த செடிகள் வந்து ஒரு காட்டையே உருவாக்கும் அப்படின்றது வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. வளர்ந்து நிற்கும் காடு என் கழிவின் குழந்தை, வளர்ந்து நிற்கும் காடு என் கழிவின் குழந்தை என்று இந்த கவிதை வந்து சொல்லியிருப்பாரு. இப்படி கவிதைகள் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே போகலாம், அவ்வளோ அருமையா இருக்கு. இந்த புத்தகம் வசந்தா பதிப்பகம் வந்து பதிப்பிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை இருக்குங்க. இது வரைக்கும் படிக்காத ஒரு புதுமையான கவிதை. ஒரு யானை வந்து நம்மளோட உரையாடினா அதோட வழிகளை சொன்னா எப்படி இருக்குமோ அதை வந்து கவிஞர் கோ தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக வந்து எடுத்து வச்சிருக்காரு. அவரு இன்னொரு உயிரினத்தின் மீதான ஒரு மிகப்பெரிய அன்பு என்னங்கிறத இந்த கவிதை தொகுப்பு மூலமா தன்னை வெளிப்படுத்துகிறாரு. வாழ்த்துக்கள் தோழர். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புத்தகத்தை நான் வாசிச்சேன். ரொம்ப பொறுமையா வாசிக்கிறதாக தான் இவ்வளவு தூரம் வாசிச்சேன்.
இந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்பட்ட கீழே வந்து நான் ஸ்க்ரோல் வந்து இவரோட தொடர்பு எண் தரேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க பேசிக்கலாம், நீங்க புத்தகம் வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். யானை குறித்து வந்து இவ்வளோ தெளிவா, இவ்வளோ அறிவியலோட, இவ்வளோ அரசியலோட இதை பேச முடியுமானா கண்டிப்பா முடியாது. இதுல நிறைய அரசியல் கவிதைகளும் இருக்கு. யானைக்கான இது நிறைய கவிதைகள் இருக்கு. நீங்க தொடர்ந்து வாசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த புத்தகத்தை வந்து வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்க வந்து சந்தன காட்டு ஜன்னல் வீசும் சிறுத்த நாளை உங்களை பேசும் கடபசி அன்புடன் நான்.